மூலிகை பொடிகளின் பெயர்களும் அதன் பயன்களும். அருகம்புல் பொடி அதிக உடல் எடை, கொழுப்பை குறைக்கும், சிறந்த இரத்த சுத்தி. நெல்லிக்காய் பொடி பற்கள், எலும்புகள் பலப்படும், வைட்டமின் சி உள்ளது. கடுக்காய் பொடி குடல் புண் ஆற்றும், சிறந்த மலமிளக்கியாகும். வில்வம் பொடி அதிகமான கொழுப்பை குறைக்கும், இரத்த கொதிப்பிற்கு சிறந்தது. அமுக்கலா பொடி தாது புஷ்டி, ஆண்மை குறைபாட்டுக்கு சிறந்தது. சிறுகுறிஞ்சான் பொடி சர்க்கரை நோய்க்கு மிகச் சிறந்த மூலிகை. நாவல் பொடி சர்க்கரை நோய், தலை சுற்றுக்கு சிறந்தது. வல்லாரை பொடி நினைவாற்றலுக்கும் நரம்பு தளர்ச்சிக்கும் சிறந்தது. தூதுவளை பொடி நாட்பட்ட சளி, ஆஸ்துமா, வறட்டு இருமலுக்கு சிறந்தது. துளசி பொடி மூக்கடைப்பு, சுவாசக் கோளாறுக்கு சிறந்தது. ஆவரம்பூ பொடி இதயம் பலப்படும், உடல் பொன்னிறமாகும். கண்டங்கத்திரி பொடி மார்பு சளி, இரைப்பு நோய்க்கு சிறந்தது. ரோஜாப்பூ பொடி இரத்த கொதிப்புக்கு சிறந்தது, உடல் குளிர்ச்சியாகும். ஓரிதழ் தாமரை பொடி ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை நீங்கும், வெள்ளைப்படுதல் நீங்கும். இது மூலிகை வயாகரா. ஜாதிக்காய் பொடி நரம்பு தளர்ச்சி நீங்கும், ஆண்மை சக்தி பெருகும். திப்பிலி பொடி உடல் வலி, அலுப்பு, சளி, இருமலுக்கு சிறந்தது. வெந்தய பொடி வாய்ப்புண், வயிற்றுப்புண் ஆறும், சர்க்கரை நோய்க்கு சிறந்தது. நிலவாகை பொடி மிகச்சிறந்த மலமிளக்கி, குடல் புண் நீக்கும். நாயுருவி பொடி உள் வெளி நரம்பு மூலத்திற்கும் சிறந்தது. கறிவேப்பிலை பொடி கூந்தல் கருமையாகும், கண் பார்வைக்கும் சிறந்தது. வேப்பிலை பொடி குடல்வால் புழு, அரிப்பு, சர்க்கரை நோய்க்கு சிறந்தது. திரிபலா பொடி வயிற்று புண் ஆற்றும், அல்சரை கட்டுப்படுத்தும். அதிமதுரம் பொடி தொண்டை கமறல், வறட்டு இருமல் நீங்கும், குரல் இனிமையாகும். துத்தி இலை பொடி உடல் உஷ்ணம், உள் வெளி மூல நோய்க்கு சிறந்தது. செம்பருத்தி பூ பொடி அனைத்து இருதய நோய்க்கும் சிறந்தது. கரிசலாங்கண்ணி பொடி காமாலை, ஈரல் நோய், கூந்தல் வளர்ச்சிக்கு சிறந்தது. சிறியானங்கை பொடி அனைத்து விஷக்கடிக்கும் சர்க்கரை நோய்க்கும் சிறந்தது. கீழாநெல்லி பொடி மஞ்சள் காமாலை, சோகை நோய்க்கு சிறந்தது. முடக்கத்தான் பொடி மூட்டு வலி, முழங்கால் வலி, வாதத்துக்கு நல்லது. கோரைக்கிழங்கு பொடி தாது புஷ்டி, உடல் பொலிவு, சரும பாதுகாப்பிற்கு சிறந்தது. குப்பை மேனி பொடி சொறி சிரங்கு, தோல் வியாதிக்கு சிறந்தது. பொன்னாங்கண்ணி பொடி உடல் சூடு, கண் நோய்க்கும் சிறந்தது. முருங்கை விதை பொடி ஆண்மை சக்தி கூடும். லவங்கப்பட்டை பொடி கொழுப்பு சத்தை குறைக்கும், மூட்டு வலிக்கு சிறந்தது. வாதநாராயணன் பொடி பக்கவாதம், கை கால் மூட்டு வலி நீங்கும். பாகற்காய் பவுடர் குடல்வால் புழுக்களை அழிக்கும், சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளிருக்கும். வாழைத்தண்டு பொடி சிறுநீரகக் கோளாறு, கல் அடைப்புக்கு மிகச் சிறந்தது. மணத்தக்காளி பொடி குடல் புண், வாய்ப்புண், தொண்டை புண் நீங்கும். சித்தரத்தை பொடி சளி, இருமல், வாயு கோளாறுகளுக்கு நல்லது. பொடுதலை பொடி பேன் உதிரும், முடி உதிரிவதை தடுக்கும். சுக்கு பொடி ஜீரணக் கோளாறுகளுக்கு சிறந்தது. ஆடாதொடை பொடி சுவாசக் கோளாறு, ஆஸ்துமாவிற்கு சிறந்தது. கருஞ்சீரகப் பொடி சர்க்கரை, குடல் புண் நீங்கும், நஞ்சு வெளிப்படும். வெட்டி வேர் பொடி நீரில் கலந்து குடித்து வர சூடு குறையும், முகம் பொலிவு பெறும். வெள்ளருக்கு பொடி இரத்த சுத்தி, வெள்ளைப்படுதல், அடிவயிறு வலி நீங்கும். நன்னாரி பொடி உடல் குளிர்ச்சி தரும், சிறுநீர் பெருக்கி, நா வறட்சிக்கு சிறந்தது. நெருஞ்சில் பொடி சிறுநீரகக் கோளாறு, காந்தல் ஆகியவற்றை நீக்கும். பிரசவ சாமான் பொடி பிரசவத்தினால் ஏற்படும் அதிகப்படியான இழப்பை சரி செய்யும். உடல் வலிமை பெறும். தாய்ப்பாலுக்கு சிறந்தது. கஸ்தூரி மஞ்சள் பொடி தினசரி பூசி வர முகம் பொலிவு பெறும். பூலாங்கிழங்கு பொடி குளித்து வர நாள் முழுவதும் நறுமணம் கமழும். வசம்பு பொடி பால் வாடை நீங்கும். வாந்தி குமட்டல் நீங்கும். சோற்று கற்றாழை பொடி உடல் குளிர்ச்சி முகப்பொலிவிற்கு பயன்படும். மருதாணி பொடி கை கால்களில் பூசி வர பித்தம் கபம் குணமாகும். கருவேலம்பட்டை பொடி பல்கரை பல் சொத்தை பூச்சிப்பல் பல்வலி குணமாகும். அனைத்து வித.